சிவனை சரணடைந்தால் மரணத்தையும் வெல்லலாம். இதோ அதற்கு சாட்சி மார்க்கண்டேயரின் வரலாறு. குழந்தையில்லாத துயரத்தால் மிருகண்டு முனிவரும் அவரது மனைவி மருதவதியும் சிவபெருமானை வேண்டினர். அவர்களின் பக்திக்கு மகிழ்ந்த சிவபெருமான் ஒரு தேர்வை அளித்தார். 100 ஆயுள் வரை வாழும் மந்த புத்தியுள்ள குழந்தை வேண்டுமா? அல்லது 16 வயது மட்டும் வாழும் ஆனால் ஞானமும் பக்தியும் நிறைந்த ஒரு புத்திசாலி மகன் வேண்டுமா? அப்போது அவர்கள் ஞானமான ஒரே மகனை தேர்ந்தெடுத்தனர். அவர்களின் தவ பயனாய் பிறந்தவனே மார்க்கண்டேயன். அவன் வேதங்களையும் புராணங்களையும் கற்று சிவபக்தியில் சிறந்து விளங்கினான். அவனுக்கு 16 வயது நெருங்கியது. அவனது மரண காலம் வந்துவிட்டது என்பதை பெற்றோர் கண்ணீருடன் கூறினர். மரண பயம் இல்லை. மார்க்கண்டேயன் நேராக சிவாலயம் சென்றான். சிவலிங்கத்தை இறுகத் தழுவி இறைவனை சரணடைந்தான். மரணதேவன் யமன் தனது பாசக்கயிற்றுடன் மார்க்கண்டேயனின் உயிரை பறிக்க வந்தான். அவன் வீசிய பாசம் மார்க்கண்டேயனுடன் சேர்த்து சிவலிங்கத்தையும் சுற்றிக் கொண்டது. தனது பக்தன் மீதும் தன் மீதும் பாசக்கயிறு வீசப்பட்டதைக் கண்ட சிவபெருமான் சினமடைந்து லிங்கத்திலிருந்து காலாந்தகராக வெளிப்பட்டார். தன் இடது காலால் யமனை உதைத்து மரணத்தையே வென்றார். மார்க்கண்டேயனின் பக்தியால் மகிழ்ந்த சிவன், நீ என்றென்றும் 16 வயதுடையவனாக காலத்தால் அழியாத சிரஞ்சீவியாக இருப்பாய் என்று ஆசீர்வதித்தார். நீங்களும் சிவனை சரணடைந்தால் சந்தோஷமும் சமாதானமும் உறுதி.